சார், மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வழிகள் ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்கு சார். இன்னைக்கு நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், ஏன் நமக்கே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரெண்டு காரணம் தான். ஒன்று உடல் நலத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனை, ரெண்டாவது மனநலனால ஏற்படக்கூடிய பிரச்சனை. ரைட்? நம்ம என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னே தெரியறதில்ல. எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் விழுந்து விழுந்து பண்றது. அப்புறம் மனசு சரியில்லை, கோயிலுக்கு போக வேண்டியது, சர்ச்சுக்கு போக வேண்டியது, மசூதிக்கு போக வேண்டியது, கடைசியா எங்களை மாதிரியான ஆட்களை தேடி வர வேண்டியது. ரைட்? ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்க மனசை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியும். ரைட்? நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? இதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில விஷயங்களை மட்டும் நான் இப்போ சொல்றேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம், நூத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். உங்களுக்கு கசப்பா கூட இருக்கலாம், ஏன் கஷ்டமா கூட இருக்கலாம். ஆனா இப்போ நான் சொல்றதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ரைட்? எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் தயவு செய்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நீங்க நல்லா இருக்கணும், நீங்க முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இல்லை. ஒரு சிலரை தாண்டி அவங்க எப்படியாவது இந்த விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாதுன்னு ஆள் மனசுல வேண்டிக்குவாங்க. ரைட்? அப்படி வேண்டிக்கும் பொழுது நடக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்னடா இவர் மூட நம்பிக்கையை பத்தி பேசுறாரு அப்படிங்கறதெல்லாம் நினைக்க வேணாம். ஒரு விஷயத்தை யார் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்களோ அதே மாதிரி பத்து பேர் இருபது பேர்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு பொறாமையின் காரணமா ஸோ நெகட்டிவா பேசும்போது அது உங்க காதுக்கு வரும் பொழுது உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை இல்லாம போயிடும். அந்த வேலையை செய்ய முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால மட்டும்தான். ரைட்? ஸோ ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு செய்யலாம். நான் இப்படி பண்ண போறேன், அப்படி பண்ண போறேன், அது பண்ண போறேன், இது பண்ண போறேன் அப்படின்னா அப்போ அதுக்கான திட்டங்களையோ இல்லை அதுக்கான சீக்ரெட்டையோ யாருக்கிட்டையும் சொல்லாம முழுசா அதுக்கான நேரத்தை செலவு பண்ணி, ஏன்னா மற்றவங்கள்ட்ட சொல்றதுனால என்ன இருக்கும் அப்படின்னா அதுக்காக நீங்க நேரம் ஒதுக்க வேண்டியதா இருக்கும். ரைட்? அதுல பல பேர் உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரைட்? மற்றவங்களால உங்களுக்கு வந்து இடைஞ்சல்கள் இடையூறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதன் காரணமாக கூட அந்த வேலையை சரியா செஞ்சு முடிக்க முடியாம போகலாம். அதனால இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் முடிகிற வரைக்கும் ஷேர் பண்ணிக்காதீங்க, ரைட்? அதே மாதிரி சூஸ் your friend வைஸ்லின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல நண்பர்கள், நல்ல பழக்க வழக்கம், நல்ல குணமுடைய நண்பர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய மெத்து இருக்கு. சோஷியல் மீடியாவில் என்ன ஐயாயிரம் பேர் ஃபாலோ பண்ணணும், பத்தாயிரம் பேர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஃபோட்டோஸ் போடுறாங்க, நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. ஸோ யார் ஒருத்தர் ரெக்வஸ்ட் கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. அவங்க யார், என்ன, அவங்க தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் நிறைய பேர் வந்து கொடுத்து அவங்களோட மெசேஜஸ் பண்ணி நிறைய பேர் மனசு சம்பந்தமான பிரச்சனையில மாட்டிக்கிட்டு எங்ககிட்ட வரவங்களும் இருக்காங்க, ரைட்? இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஏன்னா நாங்கள் டெய்லியும் பார்க்குறோம். எப்போவுமே கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறோன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கினா கூட அதை இப்படி சுற்றி முற்றி பார்க்குறோம். எக்ஸ்பைரி டேட் இருக்கா, ஓப்பன் பண்ணியிருக்காங்களா இல்லையா, டேமேஜ் ஆயிருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். ஒரு குடிக்கிற தண்ணி வாங்கும் போது இல்லை ஒரு ரெண்டு ரூபாய்க்கு மேட்ச் பாக்ஸ் வாங்கினாலுமே அதை செக் பண்ணி வாங்குறோம். ஆனால் ஒரு நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் அதை பார்க்குறதே கிடையாது, ரைட்? நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நம்ம முன்னேறவே முடியும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, உன் நண்பன் உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நான் உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லுவாங்க. அப்ப நல்ல நண்பர்கள் இருந்தால் தானே உன் உன் மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் வரும், ரைட்? ஸோ அது ஒன்று இருக்கு. கட்டாயமா அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்குன்னு அந்த நபர்கள்ட்ட மட்டும்தான் நான் பேசணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பேசுறது யார்கிட்ட வேணாலும் பேசலாம், பழகலாம். பட் நண்பர்கள், நம்ம ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள் அப்படின்னு சொன்னா நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நண்பர்களா தேர்ந்தெடுக்கணும். மூணாவது, ரியாக்ட் லெஸ். இது நான் பல பேர்கிட்ட பல இடத்துல சொல்லியிருக்கேன், ஆனா அதை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ரைட்? முதல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணணும். நம்மள ஒருத்தர் ஏதாவது திட்டிட்டாங்க, ஒரு கோவத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, ஏன் சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்னை என்ன மாத்திக்கணும், இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ரெஸ்பான்ஸ் தான் பண்ணணும். கேள்வி தான் கேட்கணுமே தவிர, நீ என்ன ஒண்ணு சொல்லிட்டியா நான் உன்னை நாலு சொல்லுவேன், நீ என்ன பூனைன்னு சொல்லிட்டியா நான் உன்னை கழுதைன்னு சொல்லுவேன், இல்லை இல்லை வந்து அதை விட மோசமா திட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்துல நீ அந்த பொருளை தெரியாம கீழே தள்ளி இருக்கலாம், நீ தள்ளி விட்டியா நான் இந்த பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ரியாக்ஷன்ஸ் உள்ளுக்குள்ள இருந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ அதுக்காக தான் சொல்றது, எப்பவுமே ரியாக்ட் பண்றதை வந்து குறைச்சிக்கணும், ரெஸ்பான்ஸ் தான் பண்ணணும். நீங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா you won't believe, உங்களை ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொன்ன உடனே ரியாக்ட் ஆயிடுவீங்க. ஸோ உங்களை வந்து ஆட வச்சு மற்றவங்க வேடிக்கை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை தேர் இழுத்து தெருவுல விடுற மாதிரி உங்களை ஈஸியா மாட்ட விட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டு. இதெல்லாம் எப்படி நடக்கும்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நிமிஷம் நான் என்னோட கண்ட்ரோல், என்னோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்.
இந்த காமெடியில சொல்லுவாங்க இல்லையா, எங்க கொண்டு வந்து என்ன நிக்க வச்சிருக்க பாத்தியாடா, அது உங்களோட ரியாக்ஷன்ஸ் மட்டும்தான். ரைட்? ரியாக்ட் பண்ணாம இருந்திருந்தாலே இந்த பிரச்சனை வந்திருக்காது உங்களுக்கு. நாலு, expect nothing, accept everything. நமக்கு என்னன்னா, இந்த உலகமே பெரும்பாலான மக்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. எதிர்பார்ப்பு வந்து தப்பு இல்லை, பட் அந்த எதிர்பார்த்தது நடக்கலைன்னா எப்படி நடந்துக்கணுங்கிறதே தெரியல. அதுதான் இங்க பிரச்சனையே. ரைட்? நம்ம எதிர்பார்க்கறது நடக்கலைன்னு சொன்னா ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு நடக்கலைன்னா நாளைக்கு நடக்கும், நாளை மறுநாள் நடக்கும். ஸோ அது நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், நான் என்ன முயற்சி எடுக்கணும், நான் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதா இருக்கணும். அதெல்லாம் பண்றது இல்லை. ரைட்? ஸோ நடக்கலையா போ, நான் எதுவும் செய்ய மாட்டேன். இது வாங்கிட்டு வரலையா எதுவும் செய்ய மாட்டேன். நீ இது செய்யலையா நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஸோ சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். ஸோ மேக்ஸிமம் ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கணும். அப்படியே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நமக்கு இருந்தது, அது நடக்கலைன்னா கூட அதுக்கு தான் அந்த மெச்சூரிட்டி லெவலை நம்ம க்ரோ பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த நாள், அடுத்த நாள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது நடக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நடக்கலைன்னா ஒண்ணு அதுக்கு நம்மளை மாத்திக்கணும், இல்லை மற்றவங்க மாறணும். Accept everything. Okay, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். கோ வித் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. நடக்கிறது நடக்கட்டும், நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களை நம்மளால எதையும் மாற்றவே முடியாது. ரைட்? நம்ம பியாண்ட் that நம்மளை மீறின செயல்களையும் முடிஞ்சு போன செயல்களையும் நம்மளால மாற்றவே முடியாது. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதே போல be grateful for getting a small things. சின்ன சின்ன விஷயங்கள் கிடைச்சதுன்னா கூட ஸோ சந்தோஷப்படுங்க, நமக்கு இது கிடைச்சிருக்கு. எவ்வளோ பேருக்கு இது கிடைக்கல. ஏன் இன்னைக்கு எவ்வளோ பேர் மூணு வேளை சாப்பிட முடியாம இருக்காங்க. ரைட்? ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லாம இருக்காங்க, நல்ல தங்குறதுக்கு இடம் கூட இல்லாம இருக்காங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது yeah we are blessed, we are gratefuls அப்படின்னு நினைக்கும் போது தான் உங்க மனசுல ஒரு அமைதி ஏற்படும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அமைதியே இருக்காது. கவலை, சோர்வு, வருத்தம் இது மட்டும்தான் மிஞ்சும், ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். கடைசியா இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ரைட்? ஒன்று, நம்ம நம்பிக்கை நம்ம மேலே வைக்க மாட்டோம். ஒரு ஹீரோ மேலேயோ ஹீரோயினி மேலேயோ இல்லை ஒரு ஒரு கிரிக்கெட்டர் மேலேயோ இல்லை ஒரு பொலிட்டிஷியன்ஸ் மேலேயோ இல்லை நமக்கு பிடிச்சவங்க மேலேயோ நம்பிக்கை வைப்போம். ஆனால் உன் மேலே ஒரு நம்பிக்கை வைடானா அது எங்கெங்க இருக்கு அப்படிங்க வேண்டியது. ஏண்டா நான் தன்னை நம்பாதவன் மற்றவங்களை எப்படி நம்ப முடியும் இல்லையா? ஸோ மற்றவங்க மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கையை, இவங்க வந்தா மேட்ச் ஜெயிப்பாங்க, இவங்க வந்தா எல்லாமே மாற்றுவாங்க, ரைட், இவங்க இருந்தா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு மற்றவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை பத்து பர்சன்ட் உங்க மேல வைங்களேன். ரைட்? அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க செய்யக்கூடிய வேலையை நம்பணும். ட்ரஸ்ட் தி ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. Don't focus the result, trust the ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? எடுத்த உடனே ரிசல்ட், ரைட்? இன்னைக்கு தான் ஸ்கூல்ல பையனை சேர்த்தோம், அவன் எம்பிபிஎஸ் படிக்கணும்னா எத்தனை வருஷம் ஆகும்? டுவெல்த் முடிச்சாதானே நீட் எழுதி பாஸ் ஆகி அவன் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும். ஆனா உடனே விதை போட்டவுடனே மரமாகணும், எப்படி ஆகும்? ஸோ அந்த ப்ராசஸை பிலீவ் பண்ணா மட்டும்தான் ரைட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லாத்துக்கும் அவசரப்படுத்துறது இது என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டா பத்து நிமிஷத்துல செஞ்சு முடிக்கிறதுக்கு? அது கிடையாது. So believe the process, that will lead the better result. நல்ல ரிசல்ட்டை நோக்கி அது உங்களை எடுத்துட்டு போகும். இங்க நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை நம்புவாங்க, ரைட்? இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது எப்ப வரும் அப்படின்னா, யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்றாங்களோ, ரைட், யார் யாரெல்லாம் முயற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த லக் அதிர்ஷ்டமானது கிடைக்கும். நான் வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்கேன், கதவை தட்டி Appointment ஆர்டர் வரணும், இல்ல கூரையை வச்சுக்கிட்டு தங்கம் கொட்டணும்னா எப்படி கொட்டும்? அதுக்கான முயற்சி எடுக்கணும், ரைட்? இந்த அஞ்சு விஷயங்களை தொடர்ந்து பண்ணா போதும், உங்களோட மைண்ட் செட் ஆனது ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். ஏன்னா இங்க நிறைய பேரு நான் நிம்மதியா இல்லை, நான் சந்தோஷமா இல்லைன்னு நிறைய செலவு பண்ணி வெளிநாடு போறது, இல்ல வெளியூர் போறது, இல்ல சினிமாவுக்கு போறது, இல்ல பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, எது எதையோ பண்றாங்க. எதுவுமே பண்ண வேணாம். இந்த அஞ்சு விஷயங்களை பண்ணுங்க, உங்க மனசு ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பிடிச்சிருக்குன்னா உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்கள நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபட்டு மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.